ஜீரக தண்ணியில சப்ஜா விதைகளை ஊற வச்சு குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ சப்ஜா விதைகள் தனியா ரொம்ப ரொம்ப நல்லது, ஜீரகமும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க இதை வந்துட்டு சாப்பிட்டு வந்துட்டு இருப்பீங்க. பட் இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுனாலையும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முக்கியமா ஜீரகத்துல வைட்டமின் ஏ, சி, இ, இரும்பு சத்து, phosphorus, manganese, magnesium, calcium and phosphorus மாதிரியான நிறைய சத்துக்கள் இருந்துட்டு வருது. இதுல பிளாவனாய்ட்ஸ் மற்றும் பினாலிக்ஸ் கூட வந்து இருக்கு. சோ இந்த சீரகத்துல இருக்கக்கூடிய டயட்ரி நார் சத்துக்கள் என்ன பண்ணுதுன்னா உங்க செரிமானத்தை சீராகி உங்களுடைய கொலஸ்ட்ராலை கம்மி பண்றதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. சோ வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனாலும் வெயிட் மேனேஜ் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இன்னொரு பக்கம் சப்ஜா விதைகள்ல புரதம், நார்ச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் இதெல்லாம் ஜாஸ்தியாகவும் கேலரிஸும் கார்போஹைட்ரேட்ஸும் ரொம்ப கம்மியாவும் இருக்கு. சோ இப்போ இந்த சப்ஜா விதைகள், ஜீரக தண்ணி இது எல்லாத்தையுமே மொத்தமா சேர்த்து நீங்க குடிக்கிற பட்சத்துல உங்க உடல்ல நீர்ச்சத்து ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கும். நீர்ச்சத்து கம்மியா இருக்கிறவங்களுக்கு இதை நீங்க தொடர்ந்து குடிச்சிட்டு வர வர, அதாவது உங்க பாடியை ரொம்ப ஹைட்ரேட்டடா வச்சுக்கும். இதுதான் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயமாவும் இருக்கு. நம்பர் டூ, சோ ஜீரக தண்ணி அப்புறம் சப்ஜா விதைகள் இது ரெண்டுலயுமேவும் குளிர்ச்சி ப தரக்கூடிய பண்பு இருக்கிறதுனால வரப்போற வெயில் காலத்துக்கும் உங்களுடைய சருமத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உடலை ரொம்ப குளிர்ச்சியா வச்சுக்கும். இந்த ஜீரக தண்ணியையும் சப்ஜா விதைகளையும் ஒன்னா சேர்த்து எடுக்கும் பொழுது அஜீரணம், வாயு கோளாறு இதெல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. நம்பர் ஃபோர், உடல்ல இருக்கக்கூடிய மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி உடல் எடை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. Because ஒரு பக்கம் ஜீரக தண்ணி இந்த டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, சப்ஜா விதைகள் உங்களை ரொம்ப நேரத்துக்கு ஃபுல்லா வச்சுக்கும், அதிகமான பசி எடுக்காது. சோ இது ரெண்டையும் சேர்த்து நீங்க கன்சியூம் பண்ணும்பொழுது வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு ரொம்ப நல்லது. சோ நம்பர் ஃபைவ், உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை இது வெளியேற்றும். ஆல்சோ இந்த வெயில் காலத்துல ரொம்ப ரொம்ப உங்களை குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஜீரக தண்ணி, அதாவது ஜீரக தண்ணி எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். நார்மலா தண்ணியில ஜீரகத்தை நீங்க ஊற போட்டு வச்சிடலாம். முதல் நாள் நைட்டே ஜீரகத்தை வடிகட்டிருங்க. ஸோ அந்த தண்ணியில சப்ஜா விதைகளை போட்டு வச்சிருங்க. அது நைட்டு ஃபுல்லா ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்ப நைட்டு வந்துட்டு ஒரு பாட்டில்ல ஜீரகத்தை போட்டு ஊற வச்சிடுறீங்கன்னா அடுத்த நாள் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதே வாட்டர் பாட்டில்ல சப்ஜா விதைகளை போட்டு நீங்க ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ காலேஜஸ்க்கோ எடுத்துட்டு போயிடலாம். அது ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே நல்லா ஊறி உப்பி போய் வந்துடும். அதை நீங்க தொடர்ந்து அந்த ஃபுல் டே அந்த தண்ணியவே குடிச்சிட்டு வரலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.